காற்றின் வேகம் தீவிரமாகவும் கனமழையினுடைய தீவிரம் ஒரு அதீத கனமழையாகவும் பதிவாக போகிறது. ஏற்கனவே இந்த மழை குறித்து பல நாட்களாக நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த தேதிகளில் கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த புயல் பொறுத்த வரைக்கும் சற்று தாமதமாக நவம்பர் முப்பதாம் தேதி அன்று வந்தாலும் அதி கனமழை அதீத கனமழையை கொடுத்துட்டு தாங்க போக போகுது. இன்றைக்கு பல மாவட்டத்தில் பலமான சூறாவளி காற்று அப்படிங்கிறது வீச போகிறது. குறிப்பாக சென்னையில் ஆரம்பித்து மயிலாடுதுறை வரைக்கும் ரொம்ப தீவிரமான கனமழையும் அதீத கனமழையும் பதிவாகும். அதே மாதிரி காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக செங்கல்பட்டுக்கும் புதுச்சேரிக்கும் இடையே அதிகப்படியான சூறாவளி காற்று வீச வாய்ப்புகள் இருக்குது. மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்றுடைய வேகம் இருக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. ஆகவே இது வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அதுக்கப்புறம் தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இப்போ ஃபெங்கல் புயலாக நிலை கொண்டிருக்கிறது. படிப்படியாக இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் கரையை நோக்கி நகர்ந்து நிறைய இடங்கள்ல மிக கனமழை மற்றும் அதி கனமழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய நாளை மற்றும் நாளை மறுநாள் வரைக்குமே, அதாவது திங்கட்கிழமை வரைக்குமே நமக்கு மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். திங்கட்கிழமை மதியம் வரைக்கும் அதனுடைய தீவிரத்தன்மை அப்படிங்கிறது பரவலாக தமிழ்நாடு முழுவதுமாக எதிர்பார்க்கப்படுது. திங்கட்கிழமை மதியத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது பெரும்பாலான மாவட்டத்தில் வர தொடங்கும். ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாகவே கனமழை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கும் கனமழை வந்து நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறதும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே சூறாவளி காற்று மற்றும் அதீத கனமழை கண்டிப்பாக கடலோரங்களில் நிச்சயமாக பதிவாகும். வங்கக்கடலில் ஃபெங்கல் புயல் காரணமாக கடலோர மாவட்டங்களில் பலத்த காற்று பொறுத்தவரை எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரை வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதி கனமழை பொறுத்தவரை எந்தெந்த மாவட்டத்தில் அதி மற்றும் அதீத கனமழை இருக்கும் சொல்லி பார்க்கலாம். முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு என்று சொல்லக்கூடிய இந்த கேடிசிசியில் தான் மழை வந்து தொடங்க போகுது. ஏன்னா இந்த பகுதிகள் தான் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறதும் தொடர்ந்து பதிவாகும். ஏன்னா ஆரம்பத்தில் முதல்ல இந்த புயல் வந்து தமிழ்நாட்டுக்கிட்ட நெருங்கும் போது முதன் முதல்ல மழை பெய்கிற மாவட்டமே சென்னை தான். ஃபஸ்ட்டு நமக்கு சென்னையில் தான் ரெயின்ஃபால் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி தான் நேற்றைக்கு இரவில் நம்ம பார்த்தோம், மழை பொறுத்த வரைக்கும் கடலோரத்தில் ஆரம்பிச்சது சென்னை பகுதிகளில். அடுத்து திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறதும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டத்திலும் அதி கனமழை முதல் அதீத கனமழையும், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அதீத கனமழை வரைக்கும் பதிவாகும். இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக குறைஞ்சது ஒரு இருபது சென்டிமீட்டராவது மினிமம் ரெயின்ஃபாலுங்கிறது இந்த கேடிசிசியில் பதிவாகியிருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் குறைந்தது இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவாவது நமக்கு இந்த இடத்துல பதிவாகியிருக்கும். இன்னும் நமக்கு வந்து நிறைய பகுதிகளில் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர், முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா திண்டிவனம், மயிலம், விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைந்து காணப்படும். விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி மற்றும் குறிஞ்சிப்பாடி, வடலூர், நெய்வேலி, திட்டக்குடி, பெண்ணாடம் போன்ற பகுதிகளிலும் இருபத்தி மூன்று சென்டிமீட்டருக்கு மேலாக மழை வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. அடுத்தபடியாக புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கும் மேலாக மிக தீவிரமான மழை பொழிவு பதிவாகும். ஏற்கனவே நேற்று இரவு நேரங்களில் சென்னை பகுதிகளில் மழை தீவிரமாகிய நிலையில் தொடர்ந்து நல் பல்வேறு மாவட்டத்தில் இன்று காலை அதிகாலை நேரங்கள், அதுக்கப்புறம் மாலை இரவு நேரங்களில் ரொம்ப ரொம்ப தீவிர மழை பொழிவு இருக்கும். இந்த கடலூர், புதுச்சேரிலாம் வந்து இன்றைக்கு மதிய நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப வலுவான மழை பொழிவுகள், அந்த மிக கனமழையினுடைய தீவிரத்துக்குள் நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் இன்று மதியத்திலிருந்து ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தியாகதுர்க்கம், சின்ன சேலத்திலையும் இதுவரை இல்லாத மழை பொழிவு, இந்த வருஷம் இதுவரை இல்லாத மழை பொழிவு கள்ளக்குறிச்சியிலும் பதிவாகும். அதே மாதிரி அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். பெரம்பலூர் மாவட்டத்திலும் இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு இருக்குது. அதே மாதிரி அரியலூர் மாவட்டங்கள், பெரம்பலூர் மாவட்டத்தை தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மிக தீவிரமான மழை இருக்கும். மயிலாடுதுறையில் தரங்கம்பாடி, சீர்காழி இது போன்ற பகுதிகளில் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் கிடைக்கும். இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக மயிலாடுதுறையிலும் எதிர்பார்க்கலாம். தஞ்சாவூர் வடக்கு பகுதிகளில் தஞ்சாவூர் வடக்கு பகுதிகளில் மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழை கடுமையாக இருக்கும். தஞ்சாவூருடைய தெற்கு பகுதிகள் அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை இது போன்ற பகுதிகளில் பெரும்பாலும் வந்து கனமழை மட்டும்தான் எதிர்பார்க்கலாம். மிக கனமழை வாய்ப்பு கிடையாது. தஞ்சாவூருடைய தெற்கு பகுதிகளில் மிக கனமழை கிடையாது. தஞ்சாவூருடைய வடக்கு பகுதிக்கு மட்டும்தான் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பதிவாகும். அடுத்ததாக நம்ம உள் மாவட்டங்களை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உள் மாவட்டத்தில் அதி கனமழைக்கான எச்சரிக்கை. ஏன்னா இங்கெல்லாம் வந்து பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறையை கொடுக்க மாட்டாங்கன்னு வேற கமெண்ட்ல நிறைய பேர் போட்டிருந்தீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைனா மழை வந்து உங்களுக்கு மழை ஆரம்பித்தவுடன் உங்களுக்கு பள்ளிகள் விடுமுறைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதி கனமழை உறுதியாக இருக்குது. ஆகவே இந்த பகுதிகளுக்கும் ஒரு சில இடங்கள் நம்ம பள்ளி மற்றும் கல்லூரிகள் மழை பொறுத்து விடுமுறை நம்ம பார்க்க முடியும். எப்படி நம்ம சென்னை பகுதிகளில் விடுமுறை கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலைக்கும் விடுமுறை வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மழை பொறுத்து உங்களுக்கு அறிவிப்புகள் உடனுக்குடன் வெளியாகும். ஆனால் மழையும் இருக்குது. மழை பொறுத்த வரைக்குமே இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக இங்கேயுமே நம்ம அதி கனமழை தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா வேலூரில் வந்து மிதமான மழையெல்லாம் கிடையாது, அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. பதினஞ்சுலேருந்து இருபது சென்டிமீட்டருக்கு மேலேயே மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட போன்ற இடங்களில் நம்ம தீவிரமான மழையானது தொடர்ந்து எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலசப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இன்னும் நிறைய இடங்கள் கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை, செஞ்சி, அதுக்கப்புறம் மேல்மலையனூர், சாத்தனூர் அணை, போலூர் உள்ளிட்ட பகுதிகள், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி நிறைய பகுதிகளில் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது பதிவாகும். அதி கனமழை எச்சரிக்கை உண்டு. சேலம் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் பற்றி கேட்டிருந்தீங்க. அங்கேயும் மிக கனமழை முதல் அதி கனமழை கிடைக்கும். மேட்டூர், எடப்பாடி உள்ளிட்ட போன்ற இடங்களிலும் ரொம்ப தீவிரமான மழை இருக்குது. ஏற்காடு உள்ளிட்ட இடங்களிலும் சேலம் மாவட்டத்தில் அதிக மழை பொழிவு ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு எதிர்பாருங்க. இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூரில் தீவிரமான மழை பொழிவுகள் மிக கனமழை முதல் அதி கனமழையெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். நாளைய தினங்களில் உள் மாவட்டத்தில் அதிக மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக நாமக்கல் மாவட்டங்கள் மோகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி உள்ளிட்ட இடங்கள், தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்திலும் வருகிற டிசம்பர் ஒன்றாம் தேதி இரவுக்குள்ளே இப்போ சொல்கிற மாவட்டங்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்போ சொல்கிற எல்லா மாவட்டமும் டிசம்பர் ஒன்றாம் தேதி இரவுக்குள்ளே ரொம்ப தீவிரமான மழை பொழிவு பதிவாகியிருக்கும். ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக அதிகப்படியான மழை வாய்ப்புகள் இருக்குது. இங்கே வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள். அதுக்கப்புறம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள். கோயம்புத்தூரில் எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு மிக மிக கனமழை இருக்குது. மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பித்து தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய வால்பாறை, சோலையாறு வரைக்கும் இந்த கோயம்புத்தூர் மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்குமே மிக கனமழை முதல் அதிக கனமழை இருக்குது. கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி மற்றும் கணவாய் பகுதிகளிலும் அதிக கனமழை எதிர்பார்க்கலாம் கோயம்புத்தூரில். அதே மாதிரி நீலகிரி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் அதிக கனமழைங்கிறது தொடர்ந்து எதிர்பாருங்க. நாளை இரவு நள்ளிரவுக்குள் அறிவித்த மாவட்டங்களில் அதிக கனமழை உறுதியாக வந்து பதிவாகும். நாளைக்கு இரவு நள்ளிரவுக்குள்ளே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ரெயின்ஃபால், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள்ளே தொண்ணூறு சதவீதம் மழை பொழிவுங்கிறது பெரும்பாலும் பதிவாகி இருக்கும். அதில் நிறைய மாவட்டங்களில் அதிக கனமழையும், கடலோர மாவட்டத்தில் காற்றும் மழையும் இருக்குது அப்படிங்கிறதுனால காற்றுனால சேதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முன்னெச்சரிக்கை காரணமாக மின் தடைகளும் சில இடங்களில் எடு அதாவது மின் தடைகளும் கொடுக்கலாம். ஏன்னா வந்து நிறைய பகுதிகளில் சூறாவளி காற்று வீசப்படுது அப்படிங்கிறதுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அதிகமாக இருக்கும். சற்று கவனமாக இருந்துக்கோங்க. சரி, மழை வராத மாவட்டங்கள் தென் மாவட்டத்திற்கு பெரிதளவில் மழை கிடையாது. மதுரை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மிதமான மழை மட்டுமே தொடரும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் மிதமான மழை மட்டுமே தொடரும். அதி கனமழையோ இல்லது மிக கனமழைக்கோ வாய்ப்பு கிடையாது. அதே போல் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை இது போன்ற மாவட்டத்தில் மிதமான மழை மட்டுமே தொடர வாய்ப்புகள் இருக்குது. அரியலூர், பெரம்பலூரில் ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். தஞ்சாவூர் வடக்கு பகுதி வரைக்கும் நல்ல கனமழை இருக்குது. மயிலாடுதுறை வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை இருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய இந்த நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் மிதமான மழை மட்டுமே பதிவாக போகுது. ஃபெங்கல் புயல் கரையை கடக்கும் பொழுது எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தபடி இதனுடைய வேகத்தன்மை அதிகரிச்சிருக்கு. ஒரு எழுபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசலாம்னு கணிக்கப்பட்ட நிலையில் கொஞ்சம் தான் மாற்றம், ரொம்ப பெரிய மாற்றம்லாம் கிடையாது. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகம் வரைன்னு சொல்லியிருந்தோம். கொஞ்சம் மாற்றம் ஒரு பத்து முதல் பதினஞ்சு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. ஒரு எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கண்டிப்பாக வீசப்போகுது. சில சமயங்களில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் மரக்காணம், செய்யூர் போன்ற பகுதிகளில் நூறு கிலோமீட்டர் வேகமும் வீசுவதற்கான சாதகமான சூழ்நிலையும் பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.